வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இது வந்து நம்ம நாட்டு வெண்டை விதை. நம்ம காட்டில் ஊனி இருக்கிறோம். பத்து நாள் ஆகுது ஊனி. இப்போ சும்மா ஒரு ரெண்டு வாய்க்கால் ஊனிருக்கு. குழம்புக்கு ஆகும் காய் அப்படின்னு. பார்த்திங்கன்னா பூச்சி விழுந்துருக்கு. இதுக்கு மருந்து அடிச்சிருக்கு. இந்த பூச்சி பாருங்க எப்படி இலையெல்லாம் சாப்பிட்ருச்சு ஃபுல்லாக. அப்புறம் இது கொத்தவரங்காய் செடி எப்படி இருக்கு பாருங்க, கிளை கிளச்சிட்ருக்கு. இது இடையில உடஞ்சி போனதுனால கிளை கிளச்சிட்டு இருக்குது அடங்குது. இது வந்து வேலியோரம் புதையா இருக்கு. முள்ளுலாம் முளைச்சிட்டு அது வெட்டி விட்றோம். பாருங்க இழந்த முள் எவ்வளோ இப்படி முளைச்சிட்டு இருக்குது காட்டில், காட்டு ஓரத்தில். காடு தான் பச்சை பச்சை ஏறுன்னு இப்போ பார்க் மாதிரி இருக்குது. ஒரு வெள்ளாமே வளைஞ்ச பாட்டை காணோம். பூஞ்செடி மட்டும்தான் இப்போ தளைஞ்சிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆச்சுன்னா தான் பூ வரும். ஓட்டி பதினஞ்சு நாள் கூட அவ்வளோ க்ளீன் பண்ணி அதுக்குள்ளார இவ்வளோ பில்லு முளைச்சி போச்சு காடு. கொத்தவரங்காய் செடியெல்லாம் மாடு கடிச்சு வச்சாங்க. இந்த கேப்பஞ்செடி காட்டோரம் வேலியில் இருக்குது. இது ஃபுல்லாக எல்லாம் இந்த வேர் மாதிரி வந்துருச்சு. காடு பூரா இந்த கொடியாக படர்ந்து போய் கிடக்குது. இந்த கொடியால் தொந்தரவு விட்டு விட்டா சாகுது. இங்க பாருங்க சுள்ளி முள் இருக்குது. வெட்டும் போது கையில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், வலி உசுரே போயிடும். வெட்டி அப்படியே விட்டுற வேண்டியதான்.
வாழை மரம், இத்த சோடு வாழை மரம் வந்துச்சு பாருங்க. இது வெட்டாமல் அப்படியே விட்டு தொந்தரவு நம்மளுக்கு. நன்றி வணக்கம் நண்பர்களே. இது கொத்தரங்காய் செடி, இப்போ தான் காய் வந்துட்டுருக்குது. கொத்தரங்காய் வந்து மிகவும் உடலுக்கு நல்லது. எப்படி இருக்குது பாருங்க, கரு கரு கருன்னு இருக்குது. கரெக்டாக காய் வந்துருச்சு. இதுக்கு மேலே காய் பறிக்கணும். நிறையா காய் இருக்குது. தட்டை செடியும் எல்லாம் காய் பூ வச்சிட்ருக்கு. இப்போ கடலக்காட்டில் போட்டு விட்ட தட்டை செடி. இங்கே பாருங்கள், மரு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி செடியை பிச்சு இதில் வர பால் அந்த மரு மேலே வச்சோம்னா மரு வந்து தொடர்ந்து பத்து நாள் வச்சா அந்த மரு உளுந்துரும், சரியாயிரும். இது பேர் வந்து அம்மான் பச்சரிசி இலை. சொரக்காய் செடி தான் வரவே இல்லை, விதை சரியில்லையான்னு தெரில. செடி முளைச்சதோட சரி அப்படி மண்ணோட கிடக்கு. தட்டைப்பயிர் விதைச்சது காய் வந்து இப்போ தான் காய் காய்ச்சிட்டு இருக்குது. ரெண்டு ஒரு ஒரு காய். அன்னைக்கு மருந்து அடித்ததுனால இந்த பூ இருக்குது. இதுவும் நல்லா கிளி கொத்தி கொத்தி தின்னுட்டே இருக்குது. கிளி மயில் எல்லாம் சாப்பிட்றது கொத்தி கொத்தி. தட்டைப்பயிர் வந்து இப்போ விதைச்சா கரெக்டாக வரும். ஆடி மாதத்தில் விதைச்சுட்டு பயிர் பண்ணால் நல்லா தட்டச்செடி த வஞ்சி நோய் இல்லாமல் வரும். பனம்பழம் இந்த மரத்தில் இருக்குது. இது வந்து பனம்பழம் விழுந்துச்சுன்னா எடுத்து பனங்கிழங்கு போடுவோம். பார்த்தீங்களா? நன்றி வணக்கம் நண்பர்களே. ஒரே புதையாயிருது. ஒரு வாரம் ஒரு பத்து நாள்லேயே விட்டுட்டோம்னா.
மழை தூறல் போட்டுகிட்டே இருக்குது. சூரியன் பாருங்கள் வெளியே வரவே இல்லை, மங்கலாக இருக்கார், வெளிச்சம் கம்மியாக இருக்குது. பாருங்கள் ஒரு மைனா உட்காந்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.